வணக்கம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி என்ற ஒரு அருமையான சொல்லோடு நாம் ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லி வருகிறோம். இதை கேட்டு மகிழ்ந்தவர்கள், பயனடைந்தவர்கள் ஆயிரக்கணக்கான பெருமக்கள், அத்தனை பேருக்கும் நம்முடைய நன்றிகள். இன்னும் சொல்வதாக இருந்தால், இந்த வீடியோ வெளிவந்த உடனேயே அழைத்து பேசுகிற பெருமக்கள் என்று ஒரு பட்டியலே போடலாம். பாராட்டுகின்ற பெருமக்கள் என்று பார்த்தால் வைணவ வாரணம் என்று போற்றக்கூடிய ஐயா பேராசிரியர், வைணவத்தினுடைய மிகப்பெரிய சிகரமாக கருதப்படுகின்ற மாப்பேசி அவர்கள், மாப்பே சீனிவாசன் அவர்கள் நன்று என்கின்ற சொற்களை அவர் வந்து பயன்படுத்துகிற போது நமக்கு பெருமகிழ்வு கிடைக்கும். துறை சார்ந்தவர்கள் பாராட்டுதல். அதே போல் புலவர் வேலாயுதனார் அவர்கள், அவர்களும் அதை பற்றி அதில் பாராட்டி சொல்வார்கள். இன்னும் ஆயிரக்கணக்கான பேர் நமக்கு தங்களுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொண்டே இருப்பார்கள். என்னுடைய மாணவர்கள், என்னோடு பயின்றவர்கள், ஆசிரியர்கள் என்று. அதில் தினசரி நம்ம நிகழ்வுகளை பாராட்டுகிறவர்களும் ramanujar வரலாற்றை அது சொல்லி மகிழ்கிறவர்களும் இரண்டு பேரை நான் ரொம்ப குறிப்பிடணும். ஒருவர் எங்கள் பேராசிரியர் ஆர் எம் சண்முகம் அவர்கள். அந்த சொற்பொழிவு முழுவதையும் உள்வாங்கி என்கிட்ட உரையாடுவார். அதே போல் மற்றவர் சென்னையில் இருக்கின்ற அபிராமபுரத்தை சேர்ந்த திரு முத்துக்குமார் அவர்கள். அவரும் நிறைய கேள்விகளையும் எழுப்புவார். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இவையெல்லாம் தவிர இன்னும் சிலர் வந்து கேள்விகளாகவே கேட்டிருப்பார்கள். எப்படி கேள்விகளாக கேட்டிருப்பார்கள்னா, ramanujar மற்றவரிலிருந்து எப்படி வேறுபட்டு நிற்கிறார், அவருடைய தனித்துவம் என்ன என்கின்ற அந்த கேள்வியை ஒருத்தர் கேட்டிருக்கிறார். உண்மையாக அது ரொம்ப கேட்கப்பட வேண்டிய கேள்வி. ஏனென்றால் கிரேக்க நாட்டினுடைய பேரறிஞரான சாக்ரடீஸ் சொல்லுகிற போது, எதையும் உடனே ஏற்றுக்கொள்ளாதீர்கள், ஏன், எதற்கு, எப்படி என்று கேள்விகளை கேளுங்கள், அதுதான் உங்களுடைய சிந்தனையை கூர்தீட்டும் அப்படிங்கிறார். அது கூட ராஜாராணி படத்தில் ஒரு வசனம் கூட வரும், ஏன், எதற்கு, எப்படி என்று எதையும் கேள்வி கேட்டு பழகுங்கள். அப்படி கேள்வி கேட்டதனால்தான் சிலை செதுக்கிய இந்த சிற்பி சிந்தனை சிற்பியாக மாறினான் என்று கலைஞர் அவர்கள் எழுதிய வசனத்தை நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் அந்த படத்தில் சாக்ரட்டிஸாக வந்து பேசியிருப்பார். எனவே கேள்விகள் கேட்கப்பட வேண்டும். அந்த கேள்விகளுக்கான விடைகளை நாம் சிந்திக்க வேண்டும். தனித்துவம் என்று சொல்லுகிற போது அறிவியல், சமூகவியல், மெய்யியல், ஆன்மீகம் என்று எல்லா துறைகளிலும் அவர்களுக்கென்று சில முத்திரைகளை பதிக்கிறார்களே, எப்படி? விவேகானந்தர் அமெரிக்காவிலே சென்று ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு சிகாகோ மாநாட்டில் யாரும் அதற்கு முன்பு பயன்படுத்தாத ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதற்கு முன்பு யாரும் பயன்படுத்தவில்லையா என்றால் மேடைகளில் பயன்படுத்தவில்லை. சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் அப்படின்னு தனக்கு முன்னே இருந்த மக்களை பார்த்து அவர் அழைத்தது ஒரு பெரிய புரட்சிகரமான சொல்லாகப்பட்டது. அப்போது கூட அவர் சொன்னார், நான் ஞானிகள் பிறந்த தேசத்திலிருந்து வருகிறேன், அந்த ஞானிகளின் தோள் மீது நின்று கொண்டு பேசுகிறேன் அப்படின்னார். அந்த ஒரு வார்த்தை அவரை தனித்து காட்டுது. காந்தியடிகளுடைய அந்த போராட்டம் ஒரு தனித்துவத்தை தந்தது. வழக்கமாக யுத்தம் என்றாலே அங்கே கத்தியும் ரத்தமும் தான் இருக்கும். அதனால தான் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் அவர்கள் தன்னுடைய பாடல் ஒன்றில் சொல்லுகிற போது, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேரலாம் அப்படின்னு வழிநடை சிந்தாக காந்தியினுடைய கொள்கைகளை உப்பு சத்தியாகிரகத்தில் எழுதி எல்லாரையும் பாடிக்கொண்டு செல்லுமாறு சென்றார். இப்போ ஒவ்வொருத்தரும் கார்ல் மார்க்ஸ் அவர்கள் பொருளாதாரம் என்கின்ற அந்த தாஸ் கேபிட்டல், மூலதனம் என்கின்ற நூலை அவர் எழுதுகிறார் என்றால் எவ்வளவு படித்து எவ்வளவு ஆய்ந்து எழுதியிருக்க வேண்டும். ராமானுஜருக்கு வருவோம். இவர் வாழ்ந்த காலம் நூற்றி இருபது ஆண்டு காலம் என்பதை அவருடைய வரலாற்றின் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். பத்தாம் பதினோராம் நூற்றாண்டுகளில் ஆயிரம் ஆண்டு முடிந்துவிட்டது. அவர் பிறந்து வாழ்ந்து மறைந்து புகழ் பரப்பிய காலம் ஆயிரம் ஆண்டுகளாகிவிட்டன. சரி, இந்த ஆயிரம் ஆண்டு காலமாகவும் ஒரு மனிதர் நினைக்கப்படுகிறார் என்று சொன்னால், தஞ்சை பெரிய கோபுரத்தை கட்டிய ராஜராஜ சோழனும், அதே போல கடற்படையின் மூலமாக உலகத்தையே தன் காலடிக்கீழ் கொண்டு வந்த ராஜேந்திர சோழனும் அவர்களுக்கென தனி பாணி வைத்திருந்தார்கள். ராமானுஜருடைய பெருமைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டு வருகிறீர்கள். என்ன தனித்துவம் என்ற ஒரு கேள்வி கேட்கிறீர்கள். முன்னவர் ஆதிசங்கரர் அத்வைதத்தை எழுதினார். அதே போல மாத்துவர் துவைதத்தை எழுதினார். விசிஷ்டாத்வைதம் என்கின்ற ஒரு கோட்பாட்டினை உருவாக்கி தந்தவர் இவர்தான். இதிலேயே இவருடைய தனித்துவம் தெரியும். இந்த தனித்துவம் தவிர இப்போது நான் கதைகளை மட்டுமே சொல்லிக் கொண்டு வருகிறேன், சம்பவங்களை மட்டுமே சொல்லிக் கொண்டு வருகிறேன். இவருடைய சாதனைகளை பற்றி சொல்லப்போகிற அந்த பிற்பகுதியெல்லாம் நம்மை வியக்க வைக்கும். நினைத்து பாருங்கள், கடவுள் மறுப்பு பருப்பு இயக்கத்தை தன் வாழ்நாளெல்லாம் குறிக்கோளாக கொண்டிருந்த தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ராமானுஜருடைய வரலாற்றை தொலைக்காட்சி தொடர்களை வசனமாக எழுதி அதை போட வேண்டும் என்று தன்னுடைய வாழ்நாளில் நினைத்து அதை சாதித்து காட்டினார் என்றால் அவரை அவர் எப்படி ஈர்த்திருக்கிறார்?
பெரியார் இருந்திருப்பார், அண்ணா இருந்திருப்பார். பெரியாரும் அண்ணாவும் என்னெல்லாம் யோசித்தார்களோ அதையெல்லாம் அவர்களுக்கு முன்பாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே சிந்தித்தார் ramanujar. அப்படி சொல்லக்கூடாது, செயல்படுத்தினார் ramanujar. அதுதான் முக்கியம். சிந்திப்பது மட்டுமில்லை, செயல்படுத்தியதும் ராமானுஜருடைய கையில் தான் இருக்கிறது. இந்த ஒன்றிலிருந்தே அவர் மற்றவர்கள் மற்றவர்களிருந்து வேறுபட்டு நிற்கிறார் என்பதை அறிந்து கொள்ளலாம். உங்களுக்காக சொல்லுகிறேன், கதையினுடைய அவர் வரலாற்றினுடைய பிற்பகுதியில் மிக முக்கியமான நிகழ்வு திருக்கோஷ்டியூரில் நிகழ்கிறது, மேல்கோட்டையில் நிகழ்கிறது, மைசூர் மேல்கோட்டையில் நிகழ்கிறது. இப்போதைக்கு நான் இவற்றை மட்டும் சொல்லிவிட்டு அவை என்ன என்பதை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற போது புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். எனவே விஷன் என்ற ஒரு வார்த்தையை சொல்லுவோம். அதன் மூலமாக இனி வருகின்ற காலங்களில் எவையெல்லாம் நடக்கும், நடக்க வேண்டும் என்பதை தங்களுடைய சிந்தனையில் யார் ஏற்றி செயல்படுத்தி காட்டுகிறார்களோ அவர்களே வாழ்க்கையில் வென்று காட்டுவார்கள். வாழ்க்கைக்கும் வார்த்தைக்கும் இடைவெளி இல்லாமல் வாழுகிற பெருமக்களை போற்றப்படுகிறார்கள். ramanujar அத்தகைய தனித்துவம் மிகுந்தவர். தொடர்ந்து பாருங்கள். நல்ல வினாவை கேட்டதற்கு மிக்க நன்றி. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.